96 ஒரு ஆள், ஒரு ஆள் 98, ஒரு ஆள் 2000. எங்களை பார்க்குறதுக்கு ஒரு தருமே இல்லை. இவ இந்த
சரி, ஓகே, கலாது கலாது. சரியோ, நாங்கள் இருக்கிறோம், உங்களை தேடி வந்திருக்கிறோம், நாங்கள் இருக்கிறோம். ஈழவர் குழுமமும் உங்களுக்கு துணையாக இருக்கும். சரியா? மூன்று பிள்ளைகள மண்ணு கொடுத்துருக்கிறீங்க. ஈழவர் குழும நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஈழவர் குழுமம் வந்து நிலத்திலும் புலத்திலும் சேர்ந்து அதாவது எங்களோட மண்ணிற்காக வீரச்சாவடைந்த மாவீரர் குடும்பங்கள், மற்றது அங்கவீனமாகியிருந்த முன்னாள் போராளிகளுக்காக நிறைய உதவி திட்டங்களை செய்து கொண்டு வருகிறோம். அவையில் புலம்பெயர்ந்து இருந்தாலும் எங்களோட மண் சார்ந்த நிறைய பேர் அந்த எங்களோட மக்கள் மீது சரியான அன்பு கொண்டவர்களாக இருப்பதனால் அவையில் வந்து என்ன செய்யணுமெண்டா, ஒரு மணத்தியாலமாக அரை மணத்தியாலமாக இந்த இப்படியான அதாவது மாவீரர் குடும்பங்கள், முன்னாள் போராளிகள், அதாவது அங்கவீனமாக இருக்கிற போராளிகளுக்காக ஒரு மணத்தியாலம் அரை மணத்தியாலம் கூடுதலாக வேலை செய்து அந்த பணத்தை எங்களுக்கு அனுப்பினோம். அதை நாங்கள் பேஸ் பண்ணாமல், அதாவது அதை வந்து அநியாயமாக்காமல் நல்லவர்களை தெரிந்து, அதாவது யாருக்கு என்ன செய்யணுமோ அந்த மக்களை தெரிந்து செய்ய வேண்டிய கடப்பாடு எங்களுக்கு இருக்குது, புலத்தில் இருக்கிற எங்களுக்கு. அந்த இடத்துல என்னட்ட கேட்ட இடத்துல நான் வந்து மூன்று மாவீரரின் பெற்றோர் குமுளமுனையில் இருக்கணும். அவைகளுக்கு இந்த உதவி, அதாவது அவைகள்கிட்ட வந்து கேட்டு நாங்கள் அவசரமாக கேட்டோன்னே எனக்கு வந்து ரெண்டு பேர்ட்ட தகவல், முறிப்பில் ஒரு ஆளும் குமுளமுனை ஒரு ஆளும் தந்தவையல். அதில் முதலாங்கட்டமாக குமுளமுனைக்கு செய்வோம்டா போல் இவைகள்கிட்ட கேட்ட இடத்துல தங்களுக்கு இயலாது, எங்களை பார்க்க யாருமே இல்லை, பராமரிக்க யாருமே இல்லை, எங்கள்கிட்ட கொஞ்சம் கோழி இருக்குது, நீங்களும் கோழி கூடுகள் தந்தால் நாங்கள் அதை பராமரிப்போன்றதால் கோழியோட கூடும், அதாவது அடுத்த மாதம் முட்டையிடக்கூடிய கோழியோட கூடும் கொண்டு வந்து கொடுத்துருக்குறோம். நிறைய என்னுடைய அப்பப்பா மாதிரி இருக்கக்கூடிய ஆட்கள் தான் மூன்று மாவீரருக்கு மேற்பட்ட ஆட்கள் தான் பெற்றோராக இருப்பினோம். அதுபோல் ஏழாம், அதாவது கைகால் அங்கவீனம் உற்றிருக்கிற யாருன்னு பார்த்தா அவையிலும் வயசு முதிர்ந்தாக்களாக இருப்பினா, இல்லை மாவீரற்ற மனைவியோ அப்படி பார்த்தாலும் வயசு கூடினவர்களாக தான் இருப்பினோம். அவையின் வாழ்வாதார முயற்சியை முன்னோக்கி விடணுமன்றதில் இனி இல்லைன்ற மாதிரி தாங்கள் தங்களை வருத்தி இவைகளுக்கு அந்த உதவியை புலத்தில் இருக்கிற ஈழவர் குழுமம் செய்து கொண்டிருக்கணும். அவைகளுக்கு நன்றி. நீங்கள் அவர்களோடையும் சில விஷயங்களை கதைச்சு கொள்ளலாம்.
எனக்கு 8 பிள்ளைகள், அதில் 3 பேர் மாவீரர், மற்றவே எல்லாம் கல்யாணம் செய்தும் செத்தும் அப்படி போட்டுனோம். நாங்கள் 2 பேரும் தான் இப்போ இருக்கிறோம். எங்களாலே ஒன்றும் செய்யலாம் ஐயா. அவைன்ற 3 மாவீரர்கிட்ட பேரும் பொன்னழகன் ஒரு ஆள், மற்றது எழில்வேணி ஒரு ஆள், எழிலரசி ஒரு ஆள், 96 ஒரு ஆள், ஒரு ஆள் 98, ஒரு ஆள் 2000. எங்களை பார்க்குறதுக்கு ஒரு தருமே இல்லை. இவை இந்த ஈழவர்கள் குடும்பத்தில் அவைகள் தந்திருக்கணும். அதில் மிக நன்றி.
சரி அம்மா, ஓகே ஓகே, அழாதீங்க அழாதீங்க. சரியோ, நாங்கள் இருக்கிறோம், உங்களை தேடி வந்திருக்கிறோம், நாங்கள் இருக்கிறோம். ஈழவர் குழுமமும் உங்களுக்கு துணையாக இருக்கும். சரியா? 3 பிள்ளைகள மண்ணு கொடுத்துருக்கிறீங்க, அதில் உங்களோட இருப்பினமா அழக்கூடாதா? சரியா? 3 பிள்ளைகள்ன்றா சும்மா இல்லை, அழக்கூடாதா?